நாங்கள் என்ன டைப் ஆஃப் வீசாவில் வந்தோம், ஸோ இந்த மாதிரி இருந்ததுங்கிறத நான் சொல்கிறேங்க. டோட்டலாகவே ஒர்க் பண்ண முடியாது அதில் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி. எதனால அந்த ஒரு வந்து ஃபர்ஸ்ட் எதுவுமே தெரியலைங்க. இங்கே வந்து பண்ணியிருக்காங்களோ இந்த வீசாவில் வரவங்க அமெரிக்கா வந்த புதுசில். ஸோ இதில் வந்து நான் டீச்சிங் ஃபீல்டில் தான், that is a first time என்னோடய லைஃப்பில் நான் அந்த ஒரு இதை வந்து ஃபேஸ் பண்ணுறேன். ஏன்னா அந்த வின்டர் கிளைமேட்டுக்கு என்னோடய பாடி வந்து அக்செப்ட் ஆகவே இல்லை. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to Mahe Journey. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றி. அமெரிக்காவில் இலையுதிர் காலம் எல்லாமே முடிஞ்சு ஸ்னோ ஸ்டார்ட் ஆக போதுங்க. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ டிகிரி.
இந்த வீ
வீடியோவோட டாபிக் வந்து நான் எடுத்து பேசணும்னு நினச்ச ஒரு டாபிக்ங்க. ஏன்னா நான் வந்து அந்த ஒரு சிக்ஸ் இயர்ஸ் எப்படி இருந்தேன், எந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணேன், என்னோடய லைஃப் ஜேர்னி அந்த ஆறு வருஷம் எந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிறத மட்டுமே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. அமெரிக்காவுக்கு நிறைய டைப் ஆஃப் வீசாவில் வந்து வருவாங்க. நாங்கள் என்ன டைப் ஆஃப் வீசாவில் வந்தோம், அந்த வீசா இப்போ எப்படி கன்வெர்ட் ஆகிருக்கு, அதில் என்ன மாதிரி ப்ராசஸிங்லாம் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஆங்கிளில் கொண்டு போயிருக்கேங்க இந்த வீடியோவை. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கல்யாண வீட்டு பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா பண்ணேன். உளுந்த வடை சாப்பிட்லாங்கிற மாதிரி ஒரு கிராவிங் வந்துருச்சு. அதனால் அதை ஃப்ரெஷ்ஷாக ஹோம்மேடாக ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே உளுந்தெல்லாம் நான் ஊற வச்சுருந்தேங்க. அந்த ப்ராசஸ் எல்லாமே ஆட்டிக்கிட்டே உளுந்த வடையும் சுட்டு எடுத்துடலாம். அஸ் யூஷுவல் எல்லாமே நார்மல் இன்க்ரீடியன்ஸ் தான். அதனால நான் அதோட டீட்டெயில்ஸ்லாம் சொல்லாமல் என்னோடய லைஃப் ஜேர்னி இந்த ஆறு வருஷம் எந்த மாதிரி இருந்ததுங்கிறத நான் சொல்கிறேங்க. இந்த வீக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டயர்டாக இருந்தது. அதனால ஸ்கூலுக்கு ஒரு நாள் போகலைங்க. கொஞ்சம் ஒர்க்ஸும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அம்மா அப்பா கூட பேசி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறமா அந்த டே ஒர்க்கெல்லாம் பண்ணலாங்கிற மாதிரி நான் லேட்டாக தாங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணேன். சரி, நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே வந்துடலாம். நாங்கள் வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்ஸில் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே அமெரிக்காவுக்கு வந்தோம். ஹஸ்பண்ட் வந்தது பார்த்தீங்கன்னா ஹெச் ஒன் பி ஒர்க் வீசாவில் தாங்க நாங்கள் இங்கே வந்தோம். ஸோ அவங்க ஹெச் ஒன் பி அப்படிங்கிறனால நான் சிக்ஸ் இயர்ஸ் இங்கே டோட்டலாகவே ஒர்க் பண்ண முடியாது அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு வந்து ஃபஸ்ட்டு எதுவுமே தெரியலைங்க. இங்கே வந்து நான் சொல்கிறேன் ஒன்று ஒன்றா. ஹெச் ஃபோர் டிபெண்ட் வீசாவில் தாங்க நான் இருந்தேன். டிபெண்ட் வீசா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்து டோட்டலாக பண்ண முடியாது ஆறு வருஷம். ஸோ எப்படி சொல்கிறது, நாங்கள் வந்து மேரேஜ் ஆகி வந்ததுனால அந்த ஒரு ஆறு வருஷமே ரணதீரன் பிறந்தான், அதுக்கப்புறம் மிதுலன் அப்படிங்கிறனால அந்த ஒரு சிக்ஸ் இயர்ஸ் வந்து எனக்கு டெலிவரிலே அந்த டைமிங் வந்து அப்படியே சரியாயிடுச்சுங்க. இதே இது நிறைய பேர் பார்த்திங்கன்னா சென்னையில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருப்பாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. ஸோ அவங்க வந்து ஹெச் ஒன் பி வீசாவில் ஒர்க் வீசாவில் இங்கே வராங்க அப்படிங்கிறப்ப அவங்களோட ஒய்ஃப் வந்து சிக்ஸ் இயர்ஸ் இங்கே வந்து டோட்டலாகவே ஒர்க் பண்ண முடியாது. ஸோ அதுதான் டிபெண்ட் வீசா அப்படிங்கிறது.
இப்போ
நிறைய பேர் வர்றது பார்த்திங்கன்னா ஹெச் ஒன் பி வீசா, அவங்களோட கூட வர்றவங்க தான் பார்த்திங்கன்னா ஹெச் ஃபோர் டிபெண்ட் வீசான்னு சொல்லுவோம், அதாவது அவங்களோட ஒய்ஃபு. இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் வர்றது பார்த்திங்கன்னா ஹெச் ஒன் பி வீசாவை யாருமே எடுத்து வர்றது கிடையாது. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா எல் ஒன் வீசாவில் வர்றாங்க. அதாவது எல் ஒன் ஏ வீசாவில் ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா ஒய்ஃப் வந்து எல் ஒன் பி வீசாவில் இருப்பாங்க. இந்த மாதிரி கேட்டகரி வீசாவில் வரவங்க வந்துட்டு வந்தவுடனே ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்படி வந்து சென்னையிலையோ பெங்களூர்லையோ ஒர்க் பண்ணியிருக்காங்களோ இந்த வீசாவில் வரவங்க வந்தவுடனே ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. நான் வந்து அந்த ஆறு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸி ஷெடியூலில் தான் இருந்தேன். அந்த ஆறு வருஷம் நான் காரு கற்றுக்கணும்னு கூட என் மைண்டில் வந்து நான் நினச்சதே கிடையாதுங்க. ஏன்னா என்னோடய ஷெடியூல் அவ்வளோ டைட்டாக இருந்தது. ஹஸ்பண்ட் வந்து மார்னிங் ஆஃபீஸ் போனாங்கன்னா ஈவினிங் அகைன் பேக் ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் வருவாங்க. சாட்டர்டே சண்டே மட்டும்தான் எங்களுக்கு ஃப்ரீ டேஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் பசங்களை கவனிக்கிறது, ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் வேணும் அப்படிங்கிறனால அந்த ஒரு டூ டேஸும் கொஞ்சம் ஈஸியாகவே போயிடும். இந்த மாதிரி தான் என்னோட அந்த சிக்ஸ் இயர்ஸ் அந்த டிபெண்ட் வீசாவில் ஷார்ட்டாக சொல்லணும்னா ஒரு ஹோம் அரெஸ்ட்டில் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி. எதனால அந்த ஒரு வேர்டை நான் இங்கே கொண்டு வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் அந்த ஒரு டிப்ரெஷனில் இருப்பாங்க. எப்படி சொல்கிறதுனா, அந்த ஒரு டெலிவரி டைமில் வந்து நம்ம கூட அம்மாவோ நம்மளை பார்த்துக்கிறதுக்கு கேர் பண்ணுறதுக்கு யாரோ இருக்க மாட்டாங்க. நம்ம மைண்டில் ஆயிரம் ஓடுங்க. என்னதான் இருந்தாலும் பக்கத்துல இருந்து எல்லாரும் பார்த்துக்கிற அந்த ஒரு இது வந்து நான் நிறையாவே மிஸ் பண்ணேன் என்னோட டெலிவரி ஜேர்னியில். என்னதான் இருந்தாலும் அந்த ஆறு வருஷம் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது வந்து இப்போ வெளியே வரும்போது நம்ம சன்னு நம்ம மேலே படுறதே நமக்கு ஒரு சம்திங் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங் தான் இன்னமும் நான் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேங்க. அமெரிக்கா வந்த புதுசில் எல்லாருக்குமே இருக்கிற அந்த ஒரு பாயிண்ட் ஃபைவ் க்ரஷ் வந்து எனக்கும் இருந்தது. ஓ அமெரிக்காவா, வாவ் அப்படிங்கிற ஒரு மாதிரி. ஸோ அந்த சியர்ஸ்லாம் அடங்கி அதுக்கப்புறம் தான் புரியவே ஆரம்பித்தது. இங்கே வந்து ஒர்க் பெர்மிட் வீஸா வாங்கணும். இந்த ஆறு வருஷமும் நமக்கு தரமாட்டாங்க. ஏன்னா நாம் வந்து ஹெச் ஃபோர் டிபெண்ட் வீசால நான் இருந்தனால எனக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஆறு வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா இஐடிங்கிற ஒரு ப்ராசஸ் மூலமாக நம்ம வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் வாங்கின உடனே எனக்கு கொஞ்சம் பயமும் வர ஆரம்பிச்சது. நான் என்ன ஒர்க்கு போக போகிறேங்கிறது என் மைண்டில் இல்லவே இல்லை. டோட்டலாக ஜீரோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. எனக்கு அது ரொம்பவே பயம் கொடுத்தது. என்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே எல்லா ஒர்க்லேயும் ப்ரைஸ் ஆகிட்டாங்க. பட் நான் இன்னும் எதுலேயுமே ஆகலையே அப்படிங்கிற மாதிரி. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த ஒர்க்குமே பெர்மனண்ட் ஒர்க் அப்படிங்கிறது மாதிரி கிடையாது. ஸோ ஜஸ்ட் ஒரு மூவ் ஆன் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருப்பாங்க. இந்த ஒர்க்கில் இருக்கமா, இது பெர்மனண்ட்டாக. அதுவும் நிறையா பேர்லாம் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னதுக்கப்புறம் நிறையா பேர் கொஷின் கேட்குறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓ எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு தான் எடுக்கிறியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க.
இந்தியாவில் ஃபர்ஸ்ட்லேருந்து டுவெல்த்து வரைக்கும் எடுக்கிறதுக்கும் இங்கே
இங்கே அமெரிக்காவில் ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறதுக்கும் நிறையாவே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நத்திங் is easy அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே.
எனக்கு
எனக்கு இஏடி எவ்வளோ மந்த்ஸில் வந்தது, நான் ஒர்க்கை வீசா வந்து எவ்வளோ மந்த்ஸில் எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் இருக்குங்க. ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதம் இருக்கும் இந்த வெயிட்டிங் பீரியட். நம்ம ஸ்டெப்ஸ் எல்லாம் ப்ராசஸிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ஒர்க் பெர்மிட்டே கொடுப்பாங்க.
ஸோ இதில் வந்து நான் டீச்சிங் ஃபீல்டில் தான் போகணுன்னு சூஸ் பண்ணியிருந்தேன் ஃபஸ்ட்டே. அதனால அதுக்கு தேவையான ஸ்டெப்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணி வாங்கணுங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்டியூட் டீச்சராக ஒர்க் பண்ணுறீங்க இல்லைங்க, டீச்சிங் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நான் வந்து இப்போ வந்து ஒரு லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்தாக தாங்க போயிட்டுருக்கேன். So one year or two years complete பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் யாருக்குமே ரிப்ளை பண்ணலை. Every day is a learning for me அப்படிங்கிற மாதிரி தாங்க கோத்ரூ போயிட்டுருக்கேன் நான்.
இப்போ
டீச்சிங் ஃபீல்ட்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குங்க. ஸ்டூடெண்ட்ஸ் சப்போர்ட் எய்டுன்னு சொல்லுவாங்க, அது வந்து எஸ்எஸ்ஏன்னு ஒரு கேட்டகரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேரா ப்ரொஃபஷ்னல் இருக்குது, அதுக்கப்புறம் சப்ஸ்டியூட் டீச்சர் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் மெயின் டீச்சர் இருக்கிறாங்க. மெயின் டீச்சர்ஸ்லாம் மேக்ஸிமம் நிறைய பேர் அமெரிக்கன்ஸ் இருப்பாங்க. நான் இங்கே அப்படி தான் பார்த்துருக்கேன். எந்த ஒர்க்குமே இங்கே வந்துட்டு ஈஸின்னு நான் சொல்ல மாட்டேங்க.
ஆறு
வருஷம் தானேங்க, ஆறு வருஷம் கடகடான்னு ஓடிடும், அதுக்கப்புறம் வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் வரீங்க அப்படின்னா அது நியூ கப்பலாக இருந்தால் மட்டுமே இங்கே வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த ஆறு வருஷமும் எப்படியாவது ஒரு டெலிவரி அது இதுன்னு நீங்கள் பிஸியாகிடுவீங்க. அதனால ஒரு ஹச் ஒன் பி வீசாவில் வரவங்களுக்கு, ஒர்க் வீசாவில் வரவங்களுக்கு that is okay. அதாவது ஒய்ஃப் வந்து டிபெண்ட் வீசாவில் இருக்கீங்கன்னா ஓகேன்னு நான் சொல்லுவேங்க. அதை தவிர்த்து இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணிகிட்ருப்பீங்க, அவங்களுக்கு குழந்தைங்க இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ வீசா கிடச்சி இங்கே உள்ளே வர்றீங்க அப்படிங்கிறப்ப இங்கே வந்து ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஒர்க் பண்ண முடியும்.
ஒய்ஃப்
ஒய்ஃப் வந்து ஆறு வருஷம் இல்லைங்க, குறைஞ்சது ஏழு வருஷம் கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இஏடி அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ், நம்ம ஒர்க் பெர்மிட்லாம் வாங்குறதுக்கு எக்ஸ்ட்ரா ஒன் இயரே ஆகும். அதுக்கப்புறமா நம்ம வெளியே போனதுக்கப்புறம் டிரைவிங் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் கார் எடுத்து ஓட்டி லேர்ன் பண்ணின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராசஸ் இருக்குது. நிறைய பேர் எல் ஒன் வீசாவில் வரவங்க டக்குன்னு பிக்கப் பண்ணிடுறாங்க. பட் நம்ம வந்து ஆறு வருஷமும் டோட்டலாக ஒர்க்லேயே இல்லாமல் டச்லேயே இல்லாமல் திரும்ப பேக் ஒர்க்குக்கு போகும்போது ஒரு லைட் ஹெசிடேஷன். அது மாதிரி நிறைய பேர் ஒஹாயோலேருந்து எனக்கு ரெண்டு பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
இருக்கு.
நானும் சப்ஸ்டியூட் டீச்சராக தாங்க இருக்கிறேன், எப்படி ஜாப்ஸ்லாம் பிக் பண்ணுறீங்கிற மாதிரி எனக்கு ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே இந்த சப்ஸ்டியூட் டீச்சருங்கிறது பொசிஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்குங்க. சேல்ரியில் மட்டும் இல்லை, அந்த ஜாப்போட அசைன்மெண்ட்டுமே கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கும். எங்கள் மிஷிகனில் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் வந்துட்டு லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து நான் சொல்லியே ஆகணும்னு நினைக்கிறேங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமெரிக்கா வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா சிக்காகோவில் ஸ்டே பண்ணியிருந்தோம். சிக்காகோவில் வந்து அரௌண்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் இருந்திருப்போம்னு நினைக்கிறேங்க. அதுக்கப்புறமா ஜாப் சேஞ்ச் ஆகிட்டு ஸோ இங்கே அதுக்கப்புறம் மிஷிகன் வந்தோம். ஸோ சிக்காகோவில் பார்த்தீங்கன்னா சம்மர் டியூரேஷன் கொஞ்சம் அதிகமாக இருந்த ஒரு ஃபீல் இருந்தது. நாங்கள் வந்து நான் வந்து இறங்குனதே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கொஞ்சம் வெயில் அடிக்கிற கிளைமேட் தான். அதனால எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ஸ்னோ எப்படி இருக்குங்கிற ஒரு ஃபீலே இல்லை. ஸ்னோ பற்றி நோ ஐடியா. ஸோ நார்மலாக ஒரு கிளைமேட், ஒரு பெங்களூர் கிளைமேட்டில் தான் இருந்த ஒரு ஃபீல் வந்து எனக்கு சிக்காகோவில் இருந்ததுங்க. ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த் நல்லாவே போயிடுச்சு. அப்புறம் தான் வின்டர் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சதுங்க. ஸோ வின்டர் ஸ்டார்ட் ஆனோடனே என்னோடய பாடிஸில் நிறையா சேஞ்சஸ் வந்த ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருந்தது. மெயினாக நான் சொல்கிறது வந்துட்டு ஃபஸ்ட்டு வின்டர் யூஎஸில் பார்த்தீங்கன்னா என்னோடய பீரியட்ஸ் வந்துட்டு டியூரேஷன்ஸ் ரொம்ப அதிகமான ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ நார்மலாக ஒரு ஃபைவ் டேஸ் இருக்கும் அப்படின்னா அப்போ வந்துட்டு டென் டேஸ் வந்து ஸ்டாப் ஆகாத ஒரு இது இருந்தது. That is the first time என்னோடய லைஃப்பில் நான் அந்த ஒரு இதை வந்து ஃபேஸ் பண்ணுறேன். ஏன்னா அந்த வின்டர் கிளைமேட்டுக்கு என்னோடய பாடி வந்து அக்செப்ட் ஆகவே இல்லை. ஸோ பீரியட்ஸ் வந்தது ஸ்டாப் ஆகலைங்கிற மாதிரி ஒரு டென் டேஸ் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு எமர்ஜென்சி போய் நாங்கள் சேஞ்ச் பண்ணி ஸோ ஒரு நிறைய ஸ்ட்ரகிளுங்க. அதுக்கப்புறம் தான் நான் ப்ரெக்னென்ட் ஆனேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் ப்ரெக்னென்ட் கிட் பார்த்த அன்னைக்கு வந்து ரொம்ப அழுதோம். பய நான் வந்து பயந்து போய் அழுதேன். ஸோ என்ன அப்படின்னா நாங்கள் வந்து ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் எங்களுக்கு வந்து அது வந்து ஒரு ஆறு மாதம் கழித்து தான் கிடச்சது அப்படிங்கிற மாதிரி. ஸோ பார்த்தோன்னே ரெண்டு பேருமே அவ்வளோ கண்ணு கலங்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல். இப்போ எனக்கு அதை சொல்லும் போதே எனக்கு வந்துட்டு அந்த ஒரு ஃபீல் இருக்குது இன்னும். ஸோ இந்த மாதிரி தாங்க என்னோட அந்த ஒரு ஆறு வருஷமும் இருந்தது. ஃபஸ்ட்டு வின்டர் எனக்கு ரொம்ப ஹார்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பழக ஆரம்பிச்சிருச்சு அடுத்தடுத்து. பட் மிஷிகன் வரும்போது ரொம்பவே ஹார்டாக இருந்ததுங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சம்மர் வந்து ரொம்ப கம்மி. சிக்காகோவில் இருந்ததை விட இங்கே சம்மர் கம்மி, வின்டரோட டியூரேஷன் தான் ரொம்ப அதிகம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகுறோம் அப்படிங்கிறப்ப சிக்காகோக்கும் மிஷிகனுக்கும் பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு five to five and half hours travel duration இருக்குங்க. அங்கேருந்து இங்கே வரணும்னா காரில் வந்தோன்னா ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும். ரெஸ்ட் ஏரியாலாம் போட்டு வந்தோன்னா ஒரு ஃபைவ் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகுங்கிற மாதிரி. ஸோ அப்போ வந்து நாங்கள் சிக்காகோவில் திங்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தோம். அதை எல்லாமே யூஹாலில் பேக் பண்ணி அப்புறம் எடுத்துகிட்டு வர்றது. ஸோ கொஞ்சம் திங்ஸை நாங்கள் காரில் கொண்டு வந்தோம். கொஞ்சம் திங்ஸை வந்து ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணாங்கன்னா கொரியர் மாதிரி பண்ணி விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு இடத்துக்கு மூவ் ஆகுறோம், ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் டியூரேஷனில் மூவ் ஆகுறோம், இல்லை டென் ஹவர்ஸ் டியூரேஷன் இந்த மாதிரி மூவ் ஆகுறோம் அமெரிக்காக்குள்ளே அப்படிங்கிறப்ப நிறையா ஒரு குட்டி குட்டி டிரான்ஸ்போர்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ நம்ம திங்ஸ் எல்லாமே அவங்களே ரேப் பண்ணி வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கைக்கு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் ஒரு டென் டு லெவன் டேஸ்க்குள்ளே வந்து அப்போ எங்களுக்கு நாங்கள் வந்து ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன்.
அது மாதிரி
பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் அமெரிக்கா வந்த புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட கார் கிடையாது.
சிக்காகோல
வந்து நாங்கள் ஒரு ரெண்டல் ஹவுஸில் இருந்தோம். அங்கேருந்து இங்கே மிஷிகன் வரும்போது ஒரு ஒரு வாரம் கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேங்க, எனக்கு நல்லா ஞாபகம் தெரிஞ்சு.
டூ வீக்ஸுமே நாங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம் பார்த்திங்கன்னா ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஏன்னா டக்குன்னு வந்து மிஷிகனில் எங்களுக்கு வீடு கிடைக்கல, அதனால ஆஃபீஸ்லேருந்தே கொடுத்துருந்தாங்க. ஸோ டூ வீக்ஸுமே நாங்கள் ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோங்க. அங்கேயே சமைப்பேன், அங்கேயே வாஷ் பண்ணுவோம். அப்போ வந்து நான் வாஷர்லாம் ரொம்ப யூஸ் பண்ணவே மாட்டேன், கையிலே தான் வாஷ் பண்ணுவோம். ஏன்னா நானும் ஹஸ்பண்டும் மட்டும் தான் அப்படிங்கிறனால அந்த ஒர்க்கை பண்ணிவிட்டு அப்புறம் அம்மா கிட்டே பேசிட்டு இப்படியே தாங்க எனக்கு டைம் வந்துட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் போச்சு. அதுக்கப்புறம் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறமா அந்த டைமிங்லேயே கொஞ்சம் வந்து தம்பியோட ஸ்பெண்ட் பண்ணுறது, அவன் கூட விளையாடுறதுன்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு டூ இயர்ஸ் போச்சுங்கிற மாதிரி.
இதில்
வந்து நான் மெயினாக ஒன்று ஷேர் பண்ணிக்கணும் இந்த ஆறு வருஷத்தில் அப்படின்னா, நம்ம டக்குன்னு பசங்களை, குட்டி பசங்களை, என்னோடய பையன் வந்து பிறந்து ஒரு ஒன் ஆறு மாதம் இருக்குங்க, ஆறுலேருந்து ஏழு மாதம் இருக்கும். நாங்கள் இந்தியா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போனோம். அப்போ தம்பிக்கு வந்து இங்கே மிஷிகன் கிளைமேட் ரொம்ப கோல்டாக இருந்து அங்கே இந்தியாவுக்கு போனோடனே தம்பிக்கு ஒத்துக்கவே இல்லை. அது டயரியா மாதிரி ரொம்ப போயிடுச்சுங்க. அப்புறம் வாமிட் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஏழு மாதத்துலேயே தம்பியை பார்க்கவும் நாங்கள் அங்கே ஒரு ஒன் மந்த்து தான் ஸ்டே பண்ணோம். ஒரு கூட கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணலாங்கிற ஒரு ஆசையில் போனோம். பட் எங்களால் இருக்க முடியல. ஒன் மந்த்தில் அகெயின் பேக் நாங்கள் திரும்பி யூஎஸ்கே வந்துட்டோம். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தம்பிக்கு அப்புறம் கொஞ்சம் சரியாயிடுச்சு. ஏன்னா அவனுக்கு அந்த ஹீட் வந்து ஒத்துக்கலை. தம்பிக்கு ரொம்ப சின்ன பையங்கிறனால நம்ம மெடிசன்ஸ் எதுவுமே கொடுக்க முடியாதுங்கிறனால நாங்கள் ரொம்ப பயந்து திரும்ப அகைன் பேக் இங்கே கொண்டு வந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி தாங்க எங்களுக்கு ஒன்று ஒன்றா அந்த சிக்ஸ் இயர்ஸ் போச்சு. இன்னும் நிறையா இருக்குது, பேசலாங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாங்க.